நிதி நிறுவனங்கள் நடத்தி பண மோசடி செய்து தலைமறைவாகி விடுகிறார்கள் ஒரு பக்கம். ஒரு பக்கம் சோசியக்காரர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு இல்லாத பொல்லாதை அவருக்கு சொல்லி அவரை வாழ விடாமல் வைத்து விடுகிறார்கள். அதேபோல் சுவாமிஜி, அடிகளார் இப்படியெல்லாம் பட்டத்தை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறார்கள். இது ஒரு வகையில் நடக்கிறது. தீபாவளி சீட்டு அந்த இது, இதில் சேருங்கள், அதில் சேருங்கள், அதில் பன்னெண்டாயிரம் கட்டுங்கள், இதில் பத்தாயிரம் கட்டுங்கள் என்று மக்களை அல்லோகல்லப்பட்ட படுத்தப்பட்டு அவர்களை சேர்ப்பதற்கு ஒரு ஒரு ஏஜெண்ட் இப்படியெல்லாம் வைத்து மக்களை ஏமாற்றி பணத்தை பிடுங்குகிறார்கள். இது ஒரு கும்பல். இப்படி இருக்கும்போது அரசியல்வாதிகள் இந்த நாட்டின் நிலையை உணர்ந்து, நிதி நெருக்கடிகளை உணர்ந்து வாக்குறுதிகளை மோசடியாக கொடுக்கக்கூடாது. நிதி நிலைமை எப்படி இருக்கிறது என்று பார்த்து அதுக்கு தகுந்த வாக்குறுதிகளை கொடுத்தால் நிறைவேற்ற முடியும். நிதி நிலைமை எப்படி சரி பண்ண முடியும் என்றும் தெரியவில்லை. தெரியாத போது இல்லாத வாக்குறுதியெல்லாம் கொடுத்து மக்களை ஏமாற்றுவதும் ஒரு மோசடி என்று நான் சொல்கிறேன். அது அரசை பிடிப்பதற்கு செய்யும் மோசடி என்று நான் சொல்கிறேன். அதில் அவர்கள் எந்த லாபமும் அடைவதில்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் மோசடி தானே. இதை மக்கள் எல்லோரும் உணர்ந்து பாருங்கள். அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொன்னால் சொன்னாலே செய்தால் தானே நன்றாக இருக்கும். அதை செய்யாமல் அரசை பிடித்து கொண்டு கஷ்டப்படுவது, அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் நிதி நிலைமை சரியில்லை என்று. அதை ஏன் அதை செய்ய வேண்டும்? இவர்கள் சுகமாக வாழலாமே, அதை விட்டுவிட்டு அரசை பிடித்து கொண்டு ஏன் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டுமோ மோசடியான வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு என்றுதான் நான் கேட்கிறேன்.